கூட்டணிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் என்னுடைய நீண்ட நாள் நண்பர் திரு செந்தில்நாதன் அவர்களை வருக
வந்து பழக்கம். அதனால அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பயணத்தினுடைய மாநில பொறுப்பாளராக இருந்து சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கின்ற
திரு கருப்பு முருகானந்தம் அவர்களையும் ஒவ்வொருவராக பெயர் அழைத்து சொல்ல வேண்டும்
என்ற விருப்பம் இருந்தாலும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக இதற்கு
உறுதுணையாக இருந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நகச் செயலாளர் மெய்யப்பன் அவர்களையும் ஏனைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கம் வகிக்கின்ற அனைத்து தலைவர்களையும் வரவேற்று, நண்பர்களே, இன்றைய தினம் அத்தியாவசிய தேவை மாநிலத்தில் இருக்கின்ற இந்த ஊழல் ஊரல் போதை ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இன்றைய தினம் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்பிலே அதிகம் உள்ளே போக விரும்பவில்லை நான். அது ஒன்றை நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். தமிழகத்தில் இருக்கின்ற அரசாங்கம் நம்பகத்தன்மை இல்லாத ஒரு அரசு என்பதை உச்ச நீதிமன்ற தீர்ப்பு சொல்லி இருக்கிறது. அதிலே அதிகம் நான் உள்ளே போக விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் கடந்த 11 ஆண்டுகளாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இதுவரை தமிழகத்திற்கு 10,60,000 கோடி நிதி கொடுத்திருக்கிறார்கள். எப்ப பார்த்தாலும் நிதி கொடுக்கல கொடுக்கலன்னு. அது கிராமத்தில் ஒரு வழக்குண்டு, ஆடத் தெரியாதவள் அங்கன் கோணல் என்று சொன்னாலாம் என்று. அந்த மாதிரியாக தமிழகத்திலே ஆட்சி செய்ய தெரியாத, யோசித்து பாருங்கள், ஒரு சில விஷயங்களை மாத்திரம் உங்கள் முன்பாக வைத்துவிட்டு மாநில தலைவர் அவர்கள் பேசுவதற்கு நான் வழிவிட விரும்புகிறேன். உத்தரப்பிரதேசத்தில் இந்த ஆண்டு சர்ப்ளஸ் பட்ஜெட் 36,000 கோடி. ஆனால் இந்த 4 வருஷத்துல 4.5 வருடத்துல தமிழகம் அதிகமாக வாங்கி இருக்கின்ற கடன் 4.5 லட்சம் கோடி. இது எங்க போய் முடியும்? தமிழகத்தை நீங்க, நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்டா இருக்கேன், கடன் வாங்கலாம். எதுக்கு கடன் வாங்குறது? மூலதனத்துக்காக ஒருத்தர் கடன் வாங்கினால் அந்த மூலதனத்தின் மூலமாக கிடைக்கின்ற வருமானத்தை வைத்து கடனை திருப்பி அடைத்து விட முடியும். ஆனா அன்னாடம் காய்கறி வாங்குறதுக்கு கடன் வாங்கினா அந்த குடும்பம் உருப்படுமா? அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த ஸ்டாலின் அரசு விரட்டி அடிக்கப்பட வேண்டிய ஒரு அரசாங்கம். அதோடு மட்டுமல்ல நண்பர்களே, ஊழலை பற்றி அதிகமா நாம பேச வேண்டாம். ஏன்னா 76ல ஊழலுக்காக, ஊழல் புகாருக்காக டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஆட்சி ஒண்ணு உண்டுன்னு சொன்னா இந்தியாவிலேயே அது கருணாநிதியின் அரசாங்கம் தான். ஆகவே திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த அந்த புகார் பட்டியலின் அடிப்படையில தூக்கி எறியப்பட்ட ஒரு அரசாங்கம், சர்க்காரியா கமிஷனால் விஞ்ஞான பூர்வமாக ஊழல் செய்த ஆட்சி திமுகவின் ஆட்சி என்று சொல்லப்பட்டதை நாம் அனைவரும் அறிவோம். அதோடு மட்டுமல்ல நண்பர்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிக மோசமான ஒரு விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதாவது 2021க்கு முன்னாடி போதைப் பொருள் அதிகமாக புழங்கிய மாநிலம் இந்தியாவிலேயே பஞ்சாப் தான், மோஸ்ட் நார்காட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட். ஆனா இன்னைக்கு எந்த மாநிலம் தெரியுமா நண்பர்களே? தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல 2000 கோடி 2500 கோடிக்கு போதைப் பொருள் கடத்தினா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிய அயலார் அணியின் மாவட்ட துணை செயலாளராக கூட இருப்பார். யாரு? ஜாஃபர் சாதிக்கா. அதே மாதிரி ராமநாதபுரத்துல பட்டுக்கோட்டையில திராவிட முன்னேற்ற கழகம் போதைப் பொருள் அணி என்றே ஒரு அணி உருவாக்கலாம். அந்த அளவிற்கு தமிழகத்திலே போதைப் பொருட்கள் மிக அதிகமாக புழங்குகிறது. அது மாத்திரமல்ல, ஒரு விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். இந்த போதைப் பொருள் கடத்துறான் திமுக காரன். அந்த டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர் எங்க தெரியுமா இருக்கு? சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி, சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு முன்னாடி. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? வருங்கால தமிழகத்தின் இன்டெலிஜென்சியாவர் எங்க IAS officer, IPS officer, doctors, engineer, architect, auditor இவங்க குழந்தை படிக்குமோ அங்க போதை பொட்டலம் வைக்கிறான். அதை கூட கண்டுக்காம இருக்கிற சமூக விரோத தீய ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். நாம காரைக்குடியிலே கூடியிருக்கிறோம். நீங்க பார்த்தா நம்முடைய நகரத்தார் பெருமக்கள் எப்பொழுதுமே இறைப்பணி. நீங்க காசியில இருக்கிற நகரத்தார் சத்திரத்தினுடைய இடத்தை முலாயம் சிங்கனுடைய கும்பல் ஆக்கிரமித்து வைத்திருந்தது. ஆனால் இது பற்றிய தகவல் அறிந்ததும் நம்முடைய துணிச்சலுக்கு பெயர் பெற்ற யோகி ஆதித்யநாத் அவர்கள் அரசு அந்த சத்திரத்தின் இடங்களை மீட்டு நகரத்தார் சமுதாய மக்கள் கைகளிலே ஒப்படைத்தது. அந்த இடத்திலே இன்னைக்கு 1100 அறைகள் கட்டப்பட்டு வருகின்ற 31ஆம் தேதி அக்டோபர் 31 அது திறப்பு விழா நடத்த இருக்கிறது. ஆகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அங்கு உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் கலாச்சார தூதுவனாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற திரு யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய அரசாங்கத்தின் பணி இங்கு நாம் உணர முடிகிறது. ஆகவே இன்றைக்கு தூக்கி எறியப்பட வேண்டிய ஆழத் தெரியாத ஒரு ஆட்சியை நாம் தூக்கி எறிய அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், IJK ஆகிய அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய கூட்டணி ஏற்படுத்தி இருக்கிறோம். அதற்கு வருகின்ற தேர்தலில் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்ற 4 சட்டமன்ற தொகுதிகளும் பழுதில்லாமல் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
பாரத் மாதா கே! இன்னொரு முறை பாரத் மாதா கே! எங்களுடைய தமிழகத்தினுடைய மாநில தலைவர் திரு nainar nagendran அவர்களை சிறப்புரையாற்றுமாறு சிவகங்கை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக உங்களது அனைவரும் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணமாக இன்று இரண்டாவது நாள் சிவகங்கை சீமையில், செட்டிநாட்டு சீமையில், சீமை என்று சொன்னால் 2-3 சீமைகள் தான் உண்டு. நெல்லை சீமையும் அதில் அடங்கும். நெல்லை சீமையும் அதில் அடங்கும். ஆனால் எத்தனையோ சீமைகள் இருந்தாலும் சீமைகளுக்கெல்லாம் சீமை அது சிவகங்கை சீமை, இந்த செட்டிநாட்டு சீமை. 1770ஆம் ஆண்டு இந்த மண்ணை ஆண்ட முத்துவடுகநாத தேவர் ஆங்கிலேய பீரங்கி படைகளால் தாக்கப்பட்ட போது அதில் குண்டடிபட்டு மரணமடைந்த பிறகு வீரமங்கை வேலு நாச்சியார் 8 ஆண்டு காலம், வீரமங்கை வேலு நாச்சியார் 8 ஆண்டு காலம் திண்டுக்கல்லிலே காட்டுப்பகுதியிலே பதுங்கி கோபால் நாயக்கர் படைகளுடனும் திப்பு சுல்தான் படைகளுடனும் சேர்ந்து மீண்டும் சிவகங்கையை மீட்டெடுத்த வேலு நாச்சியார் வாழ்ந்த புண்ணிய பூமி இந்த பூமி. அதன் பிறகு மாமன்னர் மருது சகோதரர்களால் ஜம்பு பிரகடனம், அதாவது ஜம்பு பிரகடனம். ஆனால் ஹெச் ராஜா போன்றவர்களுக்கு தெரியும், வயதிலே மூத்தவர்களுக்கு தெரியும். மருது சகோதரர்கள் மருது சகோதரர்கள் ஸ்ரீரங்கத்தில் 1800ஆம் ஆண்டு ஜம்பு பிரகடனத்தை, அதாவது எல்லோரும் ஆங்கிலேயரை எதிர்க்க வேண்டும் என்கின்ற பிரகடனத்தை தோலிலே எழுதி வைத்தது. அந்த ஜம்பு பிரகடனத்தை நான் இன்று நினைவுபடுத்துகிறேன். அதில் சொல்லப்பட்டது என்னென்று சொன்னால், ஆங்கிலேயர்களை விரட்ட வேண்டும், அதற்கு ஜாதி மதம் அதற்கு அப்பாற்பட்டு எல்லோரும் ஒன்றிணை வேண்டும் என்றுதான் அந்த ஜம்பு பிரகடனம். ஆனால் நான் இப்பொழுது உங்களையெல்லாம் கேட்கிறேன், இப்பொழுது ஒரு பிரகடனம் இங்கே வேண்டும். இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒழிய வேண்டும். அதற்கு காரைக்குடி இந்த செட்டிநாட்டு சீமையில் நாம் அனைவரும் ஒரு பிரகடனம் மேற்கொள்ள வேண்டும். செய்வீர்களா? செய்வீர்களா நீங்கள்? அந்த பிரகடனம் என்னவென்று சொன்னால், இந்த திராவிட மாடல் ஆட்சி, இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு விரட்டி ஒரு நல்லதொரு ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி அண்ணன் EPS அவர்கள் தலைமையிலே வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பயணம் இரண்டாவது நாளாக இன்று காரைக்குடியிலே நடைபெறுகிறது. அன்புக்குரிய அண்ணன் ராஜா அண்ணாச்சி அவர்கள் அருமையாக பேசினார்கள். அண்ணா திமுகவுடைய மாவட்ட செயலாளர் தம்பி அற்புதமாக பேசினார்கள். நமது பாண்டித்துரை வழக்கத்துக்கு மாறாக ரொம்ப ரசிகர்கள் இருக்காங்க போலுக்கு, அப்புறம் பேசிக்கலாம். நல்ல முறையிலே பேசினார்கள். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நமது நாச்சியப்பன் அவர்கள், அண்ணா திமுகவினுடைய நகர செயலாளர் மெய்யப்பன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கற்பகம் இளங்கோ, உமாதேவன் மற்றும் குணசேகரன் மற்றும் நாகராஜன் அவர்கள், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற நமது முன்னாள் மாவட்ட தலைவர் எனது பெயர் அன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய அண்ணன் மேப்பல் சக்தி அவர்கள் மற்றும் பொதுச் செயலாளர் இரண்டாவது நாளாக தமிழ்நாடு முழுவதும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது நாளாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் பாண்டித்துரையோடு இணைந்து சிறப்பாக பணியாற்றிய நமது ஏற்பாடு செய்திருக்கிற கருப்பு முருகானந்தம் அவர்கள், இணை பொறுப்பாளர் நாச்சியப்பன் அவர்கள் மற்றும் தமிழ் மாநில காங்கிரசினுடைய ராமலிங்கம் அவர்கள் மற்றும் பாரிவேந்தர் கட்சியினுடைய மாவட்ட தலைவர், தமிழ் மாநில காங்கிரசினுடைய அமலநாதன் மற்றும் வைரவ பெருமாள், தென்னிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர், புதிய நீதி கட்சியினுடைய ராஜேஷ், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழர் நேசம் மற்றும் அனைத்து கட்சிகளுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது.
அண்ணன் EPS அவர்கள் மேட்டுப்பாளையத்திலே பயணத்தை தொடங்கியிருக்கிறார்கள். மேட்டுப்பாளையத்திலே பயணத்தை தொடங்கி பிறகு இன்றைக்கு 168 தொகுதிகளை இன்றைக்கு அவர்கள் நிறைவு செய்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு இரண்டாவது நாளாக இன்றைக்கு காரைக்குடியிலே இன்றைக்கு நடைபெறுகிறது. நாளைக்கு செங்கல்பட்டிலே நடைபெற இருக்கிறது. ஆனால் எங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராயம், எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள். கள்ளக்குறிச்சியில் 65 பேர் சாராயம் குடித்து செத்து போனார்கள். நம்முடைய முதலமைச்சர் என்ன தெரியுமா செய்கிறார்கள்? யாராவது ரோடு ஆக்சிடென்ட் இறந்து போனா முதலமைச்சர் நிதியிலிருந்து 2 லட்சம் ரூபாய் கொடுக்கிறான். ஆனா கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா 10 லட்சம் ரூபாய் கொடுக்கிறான். ஆக சாராயம் குடிச்சு செத்தா இந்த ஆட்சியில பெரிய மதிப்பு, அவருக்கு ஏதோ பதவி உயர்வு கிடைத்தது போல 10 லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஆட்சி மிக மோசமான ஆட்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்துதான் இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நாம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் வர வேண்டும், அண்ணன் EPS அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆட்சி, இந்த நாம் நம்ம கூட்டணியை தொடங்கி இருக்கிறோம். நமது உள்துறை அமைச்சர் அவர்கள் பேட்டி கொடுக்கும் போது முதலமைச்சர் சொன்னார், அமித்ஷா இல்ல, யார் வந்தாலும் எங்களுடைய ஆட்சியை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னார். அமித்ஷா அவர்கள் பதிலுக்கு பேட்டி கொடுக்கும் என்ன தெரியுமா சொன்னாங்க? நான் ஒன்றும் திமுக ஆட்சியை கலைப்பதற்காக வரவில்லை, திமுக ஆட்சியை மக்களே கலைத்து விடுவார்கள், இதில் நான் எதுக்கு வர வேண்டும் என்று சொன்னார். இந்தியாவுடைய மிகப்பெரிய சக்தி உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆர்டிகல் 370, காஷ்மீர் மாநிலத்துக்குள்ள எல்லாரும் போலாம் வரலாம், ஆனா சொத்து வாங்க முடியாது. காஷ்மீருக்குன்னு தனி அந்தஸ்து. இதெல்லாம் டாக்டர் அம்பேத்கர் அவர்களே அதை எதிர்த்தார்கள். 370 ஆர்டிகல் வர வேண்டாம் என்று அம்பேத்கர் அவர்களே எதிர்த்தார்கள். அதையும் மீறிதான் காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த ஆர்டிகல் 370 அப்படியே தூக்கி வீசிய மாபெரும் அற்புதமான இரும்பு மனிதர், இந்தியாவுடைய இரண்டாவது சர்தாரா வல்லபாய் பட்டேல் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒன்றும் உங்களுடைய ஆட்சியை கலைக்க வேண்டாம், ஆனால் ஆட்சி உங்கள் ஆட்சியை மக்களே கலைத்து விடுவார்கள், அதற்கான நேரம் நாள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் நேற்று மதுரையிலே சொன்னேன், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. நேற்று பேசும்போது 177 நாட்கள். இந்த திமுக திராவிட மாடல் அரசுக்கு 177 நாட்கள் நேற்று, இன்றைக்கு 176 நாட்கள் தான் இருக்கிறது. எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நாளைக்கு 175 நாட்கள். நாட்கள் கூடிக்கொண்டே போகிறது. இந்த 175 நாட்களிலும் ஒரு 30 நாட்கள் தேர்தலுக்காக போய்விடும். ஆக 145 நாட்கள் தான் இன்னும் நீங்கள் அதிகாரத்தில் இருப்பீர்கள். எங்களுடைய பாண்டித்துரை அவர்கள் ஒரு ஹெலிகாப்டர்ல பூ போட்டு மாதிரி ஒரு நிகழ்ச்சியை கேட்டிருந்தார்கள். இதில் என்ன மோசம் வந்துவிடும்? ஒரு மோசமும் நடக்க போறதில்லை. ஆனால் காவல்துறை அனுமதி மறுக்கிறது. நான் கூட ஒரு உயர் அதிகாரிக்கு போன் பண்ணேன், போனை எடுக்கல. அவர் மாநிலத்தில் ஒரு முதன்மையான ஒரு போலீஸ் அதிகாரி. ஆனால் அந்த காவல்துறைக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் நான் சொல்லிக் கொள்வது, இந்த ஆட்சியை நம்பி நீங்கள் தயவு செய்து உங்களுடைய செயல்பாடுகளை குறைத்துக் கொள்ளாதீர்கள். நியாயமான முறையில், நேர்மையான முறையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இதை நான் எச்சரிக்கையாக கூட சொல்லுகிறேன். ஆட்சி மாற்றம் வறுமையானால் நீங்கள் அந்தந்த இடத்தில் இருக்க மாட்டீர்கள், தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மத்தியிலும் மங்களாட்சி, மாநிலத்திலும் தேசிய ஜனநாயக ஆட்சி. ஆனால் உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். ஆனால் கள்ளக்குறிச்சியிலே சாவு 65 செத்தது கள்ள சாராயம் குடித்து. கரூரிலே நடந்தது 41 சாவு. 41 சாவு எப்படி நடந்தது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்பொழுது காவல்துறை நான் ஏன் எச்சரித்தேன் என்று சொன்னால், எந்த இடத்தில் அனுமதி கேட்கிறீங்களோ கேட்கிறார்களோ கொடுங்க. நீங்க முதலமைச்சர் வந்தா முதலமைச்சர் எந்த இடத்துல கேட்கணும் அந்த இடத்துல அனுமதி கொடுக்குறீங்களா இல்லையா? முதலமைச்சர் வந்தாலோ துணை முதலமைச்சர் வந்தாலோ எந்த இடத்துல அனுமதி கேட்கிறீங்களோ அந்த இடத்தில் பின்னாடி இருப்பாங்க.
எந்த இடத்தில் அனுமதி, கீழே போய் சொல்லுங்க எல்லாரையும். எந்த இடத்தில் அனுமதி கேட்கிறாங்களோ அந்த இடத்துல காவல்துறை அனுமதி கொடுக்குறீங்களா இல்லையா? எவ்வளவு கொடிகள் கட்டுறாங்களா இல்லையா? எங்களுக்கு மட்டும் ஏன் அனுமதி மறுக்கப்படுகிறது? அனுமதி மறுக்கப்பட்டதில் தானே 41 பேர் உயிரிழந்து செத்து போனார்கள் கரூரிலே. அதில் செத்தருடைய ஒரு பெண், ஒரு கணவனை இழந்த பெண், 10 வயது சிறுவனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு பெண் அந்த கூட்டத்தில் போகிறார்கள். அந்த குழந்தையை கையிலே பிடித்து நடத்தி கூட்டிக் கொண்டே போகிறார்கள். கூட்டம் முடியிருந்தது, எல்லா நெருக்கடி ஏற்படுகிறது. அந்த தாய் கீழே விழுகிறாள். அந்த தாய் மேலே எல்லோரும் மிதித்து போகிறார்கள். கண் முன்னாலேயே அவன் குழந்தை, அதையும் எல்லோரும் மிதித்து மிதித்து அது குழந்தை சாகிறது. இதே மாதிரி வயதானவர்கள் எத்தனை பேர்? 41 பேர். ஆனால் அரை மணி நேரத்தில் முதலமைச்சர் சென்னையிலிருந்து புறப்படுகிறார். முதலமைச்சர் அரை மணி நேரத்திலிருந்து சென்னையிலிருந்து புறப்பட்டு கரூருக்கு வருகிறார். எப்படி செத்து போனார் என்று தெரியுமா? அவர்களுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு, ஒருவேளை தெரிந்திருக்கலாம். ஆனால் இங்க ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கு. கரூரில் மட்டும் 30 ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. ஏன் 30 ஆம்புலன்ஸ் வந்துச்சு அங்கே? அங்கே திமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் யாரேனும் அங்கிருந்து ஏற்பாடு செய்தார்களா? இதை நான் சொல்லவில்லை, இன்னைக்கு பொதுமக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தவறு இருக்கிறது என்று இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தமிழக அரசை தலையிலே கொட்டி இருக்கிறது. இன்னைக்கு தலை குனிந்து நிற்கிறார்கள் தமிழக அரசாங்கம். உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கிறது, இந்த வழக்கை நீ மதுரை நீதிமன்றத்திலே தானே விசாரிக்க வேண்டும், எதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு சென்றது? இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. கரூரிலே 41 பேர் இறந்து போனார்கள். அந்த பிண அறையில் 41 டெஸ்க் இருக்கிறதா? உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. 41 பேரையும் நீ எவ்வளவு மணி நேரத்தில் நீ போஸ்ட்மார்ட்டம் பண்ணினீங்க? உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அந்த 41 பேரையும் எவ்வளவு நேரத்தில் பண்ண முடிந்தது? சரி, இரவு நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாமா? உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. தமிழக அரசு இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும். ஒரு நீதிபதியே நீங்க நியமித்திருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றத்தில். ரோஸ் அப்படிங்கிற ஒரு நீதிபதியை நியமித்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு தகுந்த பதில் தமிழக அரசு சொல்லியே ஆக வேண்டும். இவர்கள் SIT, special investigation team, அதை விசாரிப்பதற்கு முன்னாலேயே ஒரு தனிநபர் ஆணையத்தை அவர்கள் போடுகிறார்கள். அருணா ஜெகதீசன் என்கின்ற ஒரு தனிநபர் ஆணையத்தை போடுகிறார்கள். அந்த ஆணையம் எப்படிப்பட்ட ஆணையம் தெரியுமா உங்களுக்கு? தூத்துக்குடியிலே 9 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த ஆணையத்தை விசாரித்த ஒரு நீதிபதி. ஆனால் அந்த தூத்துக்குடி சம்பவம் இதுவரையிலும் என்னாச்சு என்று யாருக்கும் தெரியாது.
அந்த மாதிரி ஒரு ஆணையம். சரி, சம்பவம் நடைபெற்றது. மாவட்ட கலெக்டர்கிட்டையும் மாவட்ட காவல்துறை அதிகாரிகிட்டையும் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி போன் பண்ணி என்னென்ன ரிப்போர்ட் கேட்கிறாங்க. அந்த ரிப்போர்ட் கேட்கறதுக்கு முன்னாடியே ஒரு தனிநபர் ஆணையத்தை அமைக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்றம் தமிழக அரசை தலையிலேயே கொட்டி, உங்களுடைய விசாரணை நல்ல முறையில் நியாயமான முறையில் இருக்காது, அதனால் இது வழக்கை சிபிஐக்கு நாங்கள் மாற்றுகிறோம் என்று இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தானாக முன் வந்து அறிவித்திருக்கிறார். அந்த விசாரணை நாங்களும் கேட்டோம். ஆரம்பத்திலே சொன்னேன், நான் 41 படுகொலை செய்த பிறகு உடனடியாக நாங்கள் அனைவரும் அந்த இடத்திற்கு போனோம். அந்த இடத்துக்கு போன உடனே சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் இதை உடனடியாக தானே இந்த வழக்கை எடுக்க வேண்டும் என்று நான், அண்ணன் ஹெச் ராஜா எல்லோரும் அங்கே சொன்னோம். ஆனால் இன்றைக்கு தான் அது நீதி கிடைத்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு சிபிஐக்கு உச்ச நீதிமன்றத்தால் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல தீர்ப்பு நிச்சயமாக வெகு விரைவில் வரும். இதெல்லாம் யாரெல்லாம் மாட்டப் போகிறார்கள் என்பது தெரியாது, எந்த அமைச்சர்கள் மாட்டப் போகிறார்கள் என்பது தெரியாது. யார் சம்பந்தப்பட்டவர்கள் நிச்சயமாக அவர்கள் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள். அந்த காலம் வெகு விரைவில் வரும். அதற்கான கூட்டம் தான் இந்த தமிழனின் பயணம். இல்லை என்றால் காரைக்குடியில் இவ்வளவு பேர் கூடுவார்களா? நாங்கள் என்ன சினிமா நடிகர்களா? இல்லை நாங்கள் என்ன மிக சிறந்த பேச்சாளர்களா? நாங்கெல்லாம் சாமானியர்கள் தான். செந்தில்நாதன் அண்ணன், ஹெச் ராஜா அண்ணன் வேணா மிக சிறந்த பேச்சாளர். நான் செந்தில்நாதன் அண்ணன் மேப்பல் சக்தி எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த பகுதியில் ஒவ்வொருடைய பெயரையும் என்னால் சொல்ல முடியும். இந்த பகுதியில் அல்ல, தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு அதிமுக கிளை கழக தொண்டனுடைய பெயரையும் என்னால் சொல்ல முடியும். அதனால்தான் இன்னைக்கு இந்த கூட்டணி ஒரு இயற்கையான கூட்டணியாக அமைந்திருக்கிறது. நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த பிறகும் கூட பல்வேறு நிகழ்ச்சிக்காக நாங்கள் வரும்போது கூட காரைக்குடியில இருந்து அதிமுக தொண்டர்கள் செட்டிநாட்டு பலகாரங்களை எல்லாம் எனக்கு தந்து இருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வருகிற வழியில் கூட எல்லா இடங்களிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் என்னை வரவேற்றார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு இயற்கையான கூட்டணி, இது ஒரு நேசமான கூட்டணி, இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட, அவர் மேலே இருந்து நம்மளை எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு கூட்டணி. இந்த ஆட்சி மாற்றம் வருவது உறுதி. நிச்சயமாக வருங்காலம் ஒரு ஒளிமயமான எதிர்காலமாக அமையும் என்பதை நேரத்தில் சொல்லி, காரைக்குடியிலே தமிழனின் இரண்டாவது பயணத்திற்கு இவ்வளவு பேர் வந்து பேர் உங்களுடைய ஒவ்வொருவருடைய பெயரையும் சொல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் அவ்வளவு பேரையும் சொல்ல வேண்டும் இருந்தாலும் அருள் கூறுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை ஆட்சி மாற்றத்தோடு இங்கே சந்திக்கிறேன். பாண்டித்துரை ஏற்கனவே பேசினார். ஒரே ஒரு கோரிக்கை தான் கேட்டார். நாங்கள் ஆட்சி கேட்கவில்லை, அதிகாரம் கேட்கவில்லை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் இங்கே வர வேண்டும் என்று சொன்னார்கள். நரேந்திர மோடி இங்கே வருவார்கள் பிரச்சாரத்திற்கு.
சிவகங்கையிலே நிற்கிற அதிமுகவும் காரைக்குடியில் நிற்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லோரும் 4 தொகுதியும் இந்த மாவட்டத்தில் வெற்றி பெறும், ஆட்சியை பிடிக்கும், ஆட்சி மாற்றம் வரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த கருப்பு முருகானந்தம், லோகானந்தம் உள்ளிட்ட நமது இளங்கோ உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து உங்களை எல்லாம் சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. சந்திப்போம், ஒன்று கூடுவோம், வெல்வோம். நன்றி, வணக்கம்.
கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும், பாரதிய ஜனதா இயக்கத்தினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒவ்வொரு பூத்திலும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் கோட்டை கொத்தளத்திலே கொடியேற்றுகின்ற முதலமைச்சர் பொறுப்பேற்பதற்கு நீங்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்ற அந்த நிர்வாகிகளை அன்போடு வேண்டிக் கொண்டு இந்த மாநில தலைவர் அவர்களுடைய இந்த கூட்டத்தில் இருந்து அனைத்து நிகழ்வுகளிலும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பூத்தளவிலே செயல்பட வேண்டும் என்று, நாம் பணியாற்ற வேண்டும் என்று உங்கள் ஒத்துழைப்பு அனைவருடைய ஒத்துழைப்பையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. சிவகங்கை மாவட்டம் சார்பாக, சிவகங்கை மாவட்டம் என்றாலே நம்ம பிள்ளையார்பட்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படிப்பட்ட பிள்ளையாரை.